வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அருளிய தினசரி தியானம் புத்தகம். அதுல நவம்பர் 2, அதாவது ஐப்பசி 17ஆம் தேதிக்கான ஒரு பகுதியை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா அலச போறோம். இதோட நோக்கம் என்னன்னா, அந்த குறிப்பிட்ட நாளுக்கான சுவாமிகளோட வழிகாட்டுதல் என்னன்னு கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும். குறிப்பா அந்த சப்பானி பருவம் பத்தி பேசுறாங்க இல்லையா, ஒரு குழந்தையோட வளர்ச்சி மாதிரி ஆன்மீக முன்னேற்றம், அந்த உருவகத்தை கொஞ்சம் நல்லா பார்க்கலாம். சரி, உள்ள போலாமா? மொத வரியே பாருங்களேன், ரொம்ப அருமையா இருக்கு. எங்கும் நிறைபொருளே, உன்னை நான் எப்படி வழத்தினாலும் அது உனக்கு ஏற்புடையது. இது கேட்ட உடனே மனசுக்கு ஒரு மாதிரி லேசாகிற மாதிரி இருக்குல்ல? இவ்ளோ சுலபமா வழிபடலாமா?
ஆமா, நிச்சயமா. இது பாக்குறதுக்கு ரொம்ப எளிமையா தெரியலாம். ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. அந்த எப்படி வழுத்தினாலும் அப்படிங்கிறது வெறும் சடங்குகளை மட்டும் சொல்லல. நீங்க எந்த மனநிலையில இருந்தாலும் சரி, உங்களால முடிஞ்ச அளவு உங்க புரிதலுக்கு ஏத்த மாதிரி இறைவனை அணுகுனாலே போதும். அந்த அணுகுமுறைக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான தாகம், அந்த பக்தியோட சாரம், அத அந்த எங்கும் நிறைப்பொருள் ஏத்துக்குது. இங்க முக்கியம் வெளித்தோற்றமோ இல்ல சடங்குகள் எவ்வளவு சரியா செஞ்சோங்கிறதோ இல்ல, உங்க உள்ளத்தோட நேர்மையான ஈடுபாடு அதுதான் முக்கியம். நீங்க கொஞ்சம் தடுமாறுனா கூட இல்ல தப்பா செஞ்சா கூட அந்த முயற்சியோட நோக்கத்தை இறைவன் அறிவான். அதுதான் இதோட அர்த்தம்.
ஓஹோ, அப்படியா? அப்போ எனக்கு சரியா பூஜை செய்ய தெரியலையே, மந்திரம் சரியா சொல்றனா இல்லையா, இந்த மாதிரி கவலைக்கெல்லாம் இடம் இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா? நம்ம முயற்சி மட்டும் உண்மையா இருந்தா போதும், அது ஏத்துக்கப்படும். இதுவே ஒரு பெரிய ஆறுதல் தான். சரி, இது ஒரு அடிப்படை. இதுல இருந்து அடுத்த உருவகத்துக்கு வராங்க சுவாமிகள். அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா ஆமா, ஒரு குழந்தையோட வளர்ச்சியே அப்படியே நம்ம கண் முன்னாடி கொண்டு வராங்க. பிறந்த குழந்தை மல்லாந்து கிடக்கிறது, அப்புறம் பாருங்க முயன்று குப்புறப்படுக்கிறது, தவழ்கிறது, நிற்கிறது, வீழ்கிறது, அடேங்கப்பா, பிடித்து நடக்கிறது, தத்தி நடக்கிறது, பின்பு நேரே நடக்கிறது. இந்த வரிகளை படிக்கும் போதே அந்த குழந்தையோட ஒவ்வொரு ஸ்டேஜும் மனசுல ஓடுது.
உண்மைதான், அந்த பிம்பம் நல்லா வருது. ஆனா இதுக்கும் நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு இருக்கு? நிறைய பேர் நினைக்கிறோமே, ஆன்மீகம்னா எடுத்த உடனே ஒரு பெரிய நிலைக்கு போயிடணும், தப்பே பண்ணக்கூடாதுன்னு. ஆனா இங்க வேற மாதிரி சொல்றாங்களே.
கரெக்டா கேட்டீங்க. இதுதான் இந்த தியானத்தோட முக்கியமான விஷயம். ஆன்மீக பாதையில போறவங்க, அதாவது சாதகன்னு சொல்றோம் இல்லையா, அவங்க இந்த குழந்தை மாதிரி தான் இருக்கணும்னு சொல்றாங்க சுவாமிகள். குழந்தை என்ன எடுத்த எடுப்புலே நேரா நடக்க ஆரம்பிச்சிடுதா? இல்லையே, ஒவ்வொரு ஸ்டெப்பா தான் முன்னேறுது. முதல்ல மல்லாந்து கிடக்குது, அது ஒரு நிலை. அப்புறம் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி குப்புறப்படுக்குது, அப்புறம் தவழுது, அப்புறம் எழுந்து நிக்க முயற்சி பண்ணுது, அப்ப டமால்னு விழுது. விழுந்ததும் சும்மா இருக்காம திரும்ப எழுந்து எதையாவது பிடிச்சுக்கிட்டு நடக்குது, அப்புறம் தத்தி தத்தி கடைசியா தான் நேரா நடக்குது. சுவாமிகள் அதான் சொல்றாங்க, முயன்று முயன்று மேல்நிலைக்கு வர வேண்டும்னு.
ஆஹா, அந்த முயன்று முயன்று அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமா படுது. விழுந்தாலும் பரவாயில்ல, திரும்ப முயற்சி பண்ணுங்கிற மாதிரி இருக்கே.
அதேதான்.
விழுறதுங்கிறது தோல்வியே கிடையாது. அது அந்த பயணத்தோட ஒரு அங்கம். குழந்தை விழும்போது நாம என்ன அதை கேலி பண்றோமா? இல்லையே, அதோட முயற்சிய பாராட்டுறோம். அது மாதிரி ஆன்மீக சாதகன் தன்னோட முயற்சியில தடுமாறும் போது, இல்ல சில சமயம் பழைய பழக்கத்துக்கே திரும்பும் போது அதை பார்த்து துவண்டு போகக்கூடாது. அந்த வீழ்ச்சி கூட திரும்ப எழணுங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒவ்வொரு நிலையும், அந்த தவழ்றது, பிடிச்சு நடக்கிறது, தத்தி நடக்கிறது, இது எல்லாமே முன்னேற்றத்தோட அறிகுறிகள் தான். நேரா நடக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற படிகள்.
நீங்க ஆரம்பத்துல சப்பானி பருவம் பத்தி சொன்னீங்களே, அது இந்த குழந்தை வளர்ச்சியில எங்க வருது? ஒருவேளை அந்த பிடிச்சு நடக்கிறது, தத்தி நடக்கிற நிலைதானோ?
இருக்கலாம். சப்பானின்னு பொதுவா சொல்றது குழந்தை கைத்தட்டி ஓசை எழுப்புறது, இல்லனா ஒரு உதவியோட தளர்நடையா போறது, இது எல்லாம் குறிக்கும். இதுவும் அந்த வளர்ச்சி பாதையில ஒரு முக்கியமான கட்டம்தான். குழந்தை அப்பதான் உலகத்தோட கொஞ்சம் பழக ஆரம்பிக்குது, தன்னோட முயற்சியில ஒரு சந்தோஷத்தை பாக்குது. அது மாதிரி சாதகன் தன்னோட ஆரம்ப கட்ட முயற்சிகள்ல பக்தி பாட்டு பாடுறது, சின்ன சின்ன தியானம் பண்றது, இதுலெல்லாம் ஈடுபடும் போது அவனுக்கும் ஒரு விதமான ஊக்கமும் சந்தோஷமும் கிடைக்கும். அது வந்து முழுமையான நிலை இல்லதான், ஆனா அந்த நிலையை நோக்கி போற பயணத்துல அது ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத படி. அந்த விடாமுயற்சி தான் இங்க ரொம்ப முக்கியம்.
ஓ, புரியுது. அப்போ இந்த குழந்தை உருவகம் ஆன்மீக பாதையில இருக்கிற ஏற்ற தாழ்வுகளையும் விடாமுயற்சி எவ்வளவு முக்கியங்கிறதையும் ரொம்ப அழகா சொல்லுது. சரி, இப்படி முயற்சி பண்ணி தட்டு தடுமாறி நடந்து கடைசியா எங்க போய் சேரணும்? இலக்கு என்ன? அதுக்கு தான் அடுத்து தாயுமானவரோட பாடல் வரியை கொடுத்துருக்காங்களாம். முக்குணத்தை சீவன் என்னும் மூடத்தை விட்டருளால் அக்கணமே எம்மை அறிந்து கொள்வதென்னாலோ. இது கொஞ்சம் ஆழமா போகுது போல இருக்கே.
ஆமா, இது வந்து அந்த பயணத்தோட உச்சகட்ட இலக்கு காட்டுது. குழந்தை கடைசியில நேர நடக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி சாதகன் அடைய வேண்டிய கடைசி நிலை இதுதான். இந்த பாடல்ல சில முக்கியமான வார்த்தைகள் இருக்கு. முதல்ல முக்குணம். அது வந்து சத்வம், ரஜஸ், தமஸ் அப்படின்னு மூணு குணங்களை குறிக்குது. சத்வம்னா அமைதி, தெளிவு. ரஜஸ்னா செயல்பாடு, வேகம், ஆசை. தமஸ்னா மந்தம், அறியாமை, ஒரு மயக்கம். இந்த மூணு குணங்களோட கலவையால தான் இந்த உலகமே இயங்குது, நம்ம மனசும் இயங்குது.
சரி, முக்குணம் ஓகே. அடுத்தது சீவன்.
சீவன்கிறது நம்மள இந்த உடம்பு, இந்த மனசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற தனிப்பட்ட ஆத்மா. உண்மையில நாம பரம்பொருளோட அம்சமா இருந்தாலும் இந்த குணங்களோட தாக்கத்தினால நம்மள ஒரு தனியாளா, குறைபாடுள்ள ஒரு ஜீவனா நினைச்சுக்கிறோம்.
அப்போ மூடங்கிறது?
மூடங்கிறது தான் அந்த அறியாமை. நான் வேற, இறைவன் வேற, நான் இந்த உடம்பு தான், இந்த மனசு தான், இப்படி நம்மள நாமே குறிப்பிக்கிற அந்த தப்பான புரிதல், அதுதான் மூடம். இந்த முக்குணங்களும் இந்த நாங்கிற அகங்காரமும் தான் நம்மள பிடிச்சு வச்சிருக்கு.
இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? தாயுமானவர் விட்டருளால் அப்படின்னு சொல்றாரே, அருள்னா என்ன இங்க?
அருளுங்கிறது இறைவனோட கருணை, கிரேஸ்னு சொல்வாங்க இல்லையா, அதுதான்.
தாயுமானவர் என்ன சொல்றாருன்னா, இந்த முக்குணங்களோட பிடியில இருந்தும் நாங்கிற இந்த ஜீவ போதையான அறியாமையில இருந்தும் விடுபடுறதுக்கு நம்ம முயற்சி மட்டும் பத்தாது, இறைவனோட அருள் வேணும். அந்த அருள் கிடைக்கும்போது அக்கணமே எம்மை அறிந்து கொள்வது, அதாவது நம்மளோட உண்மையான சொரூபம் என்ன, நாம யாரு, அந்த பரம்பொருள் தன்மை என்னன்னு உணர்ந்துக்கிறது சாத்தியமாகும். அந்த நிலை எப்ப வருமோன்னு அவர் ஏங்குறார்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. குழந்தை நடக்கிறதுக்கு அதோட விடாமுயற்சி முக்கியம்னு சொன்னீங்க. ஆனா இங்க இலக்கை அடையறதுக்கு இறைவனோட அருள் வேணும்னு சொல்றீங்க. அப்போ நம்ம முயற்சிக்கு மதிப்பு இல்லையா? இல்ல அருள் மட்டும் இருந்தா போதுமா? என்ன இது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இதுதான் இந்த தியானத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. சுவாமிகளும் சரி தாயுமானவரும் சரி என்ன சொல்றாங்கன்னா, முயற்சியும் வேணும், அருளும் வேணும், ரெண்டுமே தேவை. நம்மளோட விடாமுயற்சி, அதாவது சாதனேன்னு சொல்றோம் இல்லையா, அது எதுக்கு உதவுதுன்னா, அது நம்ம மனச தூய்மைப்படுத்துது. ரஜோகுணம் தமோகுணத்தோட ஆதிக்கத்தை குறைச்சு சத்வகுணத்தை வளர்க்குது. இந்த மன தூய்மை தான் நம்மள இறை அருளை பெறறதுக்கு தகுதியானவங்களா மாத்துது.
ஓ, அப்படியா? முயற்சிங்கிறது அருளை வாங்கிக்கிறதுக்கான தகுதியை வளர்க்குற மாதிரிங்களா?
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். ஆமா, நம்மளோட தொடர்ச்சியான முயற்சி, அந்த முயன்று முயன்று செய்யற சாதனை நம்ம கிட்ட இருக்கிற அந்த மூடத்தை கொஞ்சம் கொஞ்சமா பலவீனப்படுத்துது, அகங்காரத்தை குறைக்குது. அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான திறந்த மனசுல தான் இறைவனோட அருள் பிரகாசிக்க முடியும். இப்போ ஒரு மூடுன பாத்திரத்துல எதையாவது ஊத்த முடியுமா? முடியாது இல்லையா? அது மாதிரி அறியாமையாலையும் அகங்காரத்தாலையும் மூடி இருக்கிற மனசுல அருள் இறங்குறது கஷ்டம். முயற்சி அந்த மூடிய திறக்க உதவுது, அருள் உள்ள வந்து நம்மள முழுமையாக்குது.
இது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? முயற்சிக்கும் அருளுக்கும் இருக்கிற இந்த தொடர்பு.
அவன் நிலத்தை நல்லா உழுது பண்படுத்தி விதை விதைச்சு தண்ணி பாய்ச்சு களையெல்லாம் எடுக்கிறான். இதெல்லாம் அவனோட முயற்சி. ஆனா சரியா நேரத்துக்கு மழை பெய்யறதும் வெயில் கிடைக்கிறதும் அவன் கையில இல்ல. அது இயற்கையோட அருள் இல்ல இறைவனோட அருள்னு சொல்லலாம். அந்த அருளும் இவனோட முயற்சியும் சேரும் போதுதான் நல்ல விளைச்சல் கிடைக்கும். அது மாதிரி ஆன்மீக பாதையில நம்மளோட தியானம், பக்தி, சேவை இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் நிலத்தை பண்படுத்துற மாதிரி இறை அருள் மழைய போல பொழியும் போதுதான் ஞானங்கிற விளைச்சல் கிடைக்கும். முயற்சி இல்லாம அருளை எதிர்பார்க்க முடியாது. அருள் இல்லாம முயற்சி மட்டும் முழு பலனை தராது.
அருமையான விளக்கம், ரொம்ப நல்ல புரியுது. அப்படி என்றால் இன்னைக்கு தியானம் நமக்கு சொல்றது என்னன்னா, முதல்ல நாம எப்படி இருந்தாலும் நம்மளோட நேர்மையான முயற்சியை இறைவன் ஏத்துக்குவாங்கிற நம்பிக்கையோட ஆரம்பிக்கணும். ரெண்டாவது, ஒரு குழந்தை மாதிரி ஆன்மீக பாதையில தடுமாற்றம், வீழ்ச்சி இதெல்லாம் சகஜம் ஏத்துக்கிட்டு துவளாம விடாமுயற்சியோட முன்னேறணும். மூணாவது, நம்மளோட உண்மையான சுரூபத்தை அறியறதை தான் இலக்குன்னு புரிஞ்சுக்கணும். அந்த இலக்கை அடைய நம்ம முயற்சியோட இறைவனோட அருளும் முக்கியம்னு உணர்ந்து ஒரு பணிவோட அந்த அருளை நாடி நிக்கணும். இதுதானே இதோட மொத்த சாரம்.
மிகச் சரியா தொகுத்து சொன்னீங்க. அந்த பணிவு ரொம்ப முக்கியம். நான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படிங்கிற அகங்காரம் வந்துட்டா அருளுக்கு அங்க இடம் இருக்காது. முயற்சி நம்ம கையில இருக்கு, செய்யறோம். அதே நேரத்துல இறைவா உன்னோட அருளால தான் இது முடியும் அப்படிங்கிற சரணாகதி உணர்வும் வேணும். இந்த ரெண்டும், விடாமுயற்சியும் பணிவான சரணாகதியும் ஆன்மீக பயணத்தோட ரெண்டு கால்கள் மாதிரி, ஒண்ணுக்கொன்னு துணை.
இந்த கலந்துரையாடல்ல இருந்து நாம எல்லாரும் எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி இதுவாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆன்மீக பயணம்ங்கிறது ஏதோ சிலருக்கு மட்டும் உரிய எட்டவே முடியாத ஒரு சிகரம் இல்ல. அது ஒரு குழந்தை நடை பழகுற மாதிரி தான். எல்லோராலையும் செய்யக்கூடியது படிப்படியான ஒரு முயற்சி. அதுல தவறுகளும் இருக்கும், தடுமாற்றங்களும் சகஜம். ஆனா ஒவ்வொரு தடவையும் எழுந்து நின்னு திரும்ப முயற்சி பண்றது தான் முக்கியம்.
ஆமா, அது கூடவே அந்த முயற்சிக்கு துணையா நிக்கிற இறைவனோட எல்லையற்ற கருணையையும் அவன் நம்மள ஏத்துக்கிற தன்மையும் நினைவுல வச்சுக்கணும். நம்மளோட சின்ன முயற்சிக்கும் அவன் பெரிய அளவுல பதில் கொடுப்பான். அந்த முக்குணங்களோட பிடியிலிருந்தும் நான்கிற அறியாமையிலிருந்தும் விடுபடுறதுக்கு நம்ம முயற்சியும் இறை அருளும் சேர்ந்தே வேலை செய்யணும். ஒண்ணு மற்றொன்ற பூர்த்தி செய்யுது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இன்னைக்கு நாம பார்த்த தியானம் குழந்தையோட வளர்ச்சிய, குறிப்பா அந்த தவழ்ந்து தத்தி நடக்கிற சப்பானி பருவத்தை ஆன்மீக முன்னேற்றத்துக்கு உருவகமா பயன்படுத்துச்சு. இதை இன்னும் கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்களேன். மனுஷ வாழ்க்கையில மத்த பருவங்கள் இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு விடலை பருவம், நிறைய கேள்விகள் கேட்கறது, சில சமயம் எதிர்த்து நிக்கிறது. வாலிப பருவம், நிறைய சக்தி, வேகம், லட்சியங்கள். முதுமை, அனுபவம், பக்குவம், சில சமயம் பற்றுகளை விடுறது. இந்த ஒவ்வொரு பருவமும் கூட ஆன்மீக பாதையோட வெவ்வேறு கட்டங்களாவோ, இல்ல சாதகன் சந்திக்கிற வெவ்வேறு சவால்களாவோ, இல்ல கத்துக்க வேண்டிய பாடங்களாவோ இருக்க முடியாதா? அந்தந்த பருவங்கள், அந்தந்த அனுபவங்கள் ஒரு ஆன்மீக சாதகனுக்கு என்ன தனியான பாடங்களை கத்துக் கொடுக்கலான்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான சிந்தனையில இன்னைக்கு எங்களோட இணைஞ்சிருந்ததற்கு மிக்க நன்றி.